Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
உங்களுக்கு மாரடைப்பு வரக்கூடாதா? அப்ப காலையில இந்த பழக்கங்களை வெச்சுக்கோங்க போதும். தற்போது அதிக கொலஸ்ட்ரால் பிரச்சனையின் காரணமாக மாரடைப்பு வழக்குகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றன. கொலஸ்ட்ரால் முற்றிலும் ஆபத்தானது அல்ல. ஆனால் அந்த கொலஸ்ட்ரால் அளவுக்கு அதிகமாகும் போது தான் அது உயிரை பறிக்கும் நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கின்றன. இந்த கொலஸ்ட்ரால் நமது உடல் செல்களில் காணப்படுகின்ற ஒரு வழுவழுப்பான பொருளாகும். நமது உடல் இதைக் கொண்டு புதிய செல்கள் மற்றும் ஹார்மோன்களை உருவாக்குகின்றன. ஆனால் இப்படிப்பட்ட கொலஸ்ட்ரால் அதிகமாகும் போது அது இரத்தக் குழாய்களின் சுவர்களின் படிந்து இரத்த ஓட்டத்தில் இடையூறை ஏற்படுத்துகின்றன. இப்படி இதயத்திற்கு செல்லும் இரத்த ஓட்டம் தடைபடும் போது இதயத்தின் செயல்பாடு பாதிக்கப்பட்டு மாரடைப்பு, பக்கவாதம் போன்றவற்றின் அபாயம் அதிகரிக்கிறது. சரி, இதயம் ஆரோக்கியமாக இருக்கவும் கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிக்காமல் இருக்கவும் ஒருவர் எந்த மாதிரியான பழக்கங்களை கொண்டிருக்க வேண்டும் என்று பலரும் கேட்கலாம். இந்த வீடியோவில் உடலில் உள்ள அதிகப்படியான கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க ஒருவர் காலையில் கொண்டிருக்க வேண்டிய சில பழக்கங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்று. காலையில் சுடுநீர் குடிக்கவும். உடலை நீரேற்றத்துடன் வைத்துக் கொள்வதால் உடலுக்கு பலவித நன்மைகள் கிடைக்கும். அதில் ஒன்றுதான் கொலஸ்ட்ராலை சரியான அளவில் பராமரிப்பது. ஒருவர் தினமும் காலையில் எழுந்ததும் ஒரு டம்ளர் சுடுநீரில் ஒன்று டீஸ்பூன் எலுமிச்சை சாற்றினை கலந்து சிறிது தேன் சேர்த்து கலந்து குடித்து வந்தால் செரிமான பாதைகள் சுத்தமாவது மட்டுமின்றி உடலில் தேங்கியுள்ள கெட்ட கொலஸ்ட்ராலும் கரைந்து வெளியேறும். இரண்டு. ஆரோக்கியமான காலை உணவு. நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டுமானால் காலை உணவு மிகவும் இன்றியமையாதது. அதுவும் நல்ல ஊட்டச்சத்து நிறைந்த காலை உணவை உண்ண வேண்டும். இப்படி உண்ணும் போது உடலின் மெட்டபாலிசம் மேம்படுவதோடு உடலுக்கு வேண்டிய அத்தியாவசிய சத்துக்களும் கிடைக்கும். அதுவும் காலை உணவின் போது கரையக்கூடிய நார்ச்சத்துள்ள உணவுகளான பழங்கள், நட்ஸ், சிறுதானியங்கள், ஓட்ஸ் போன்றவற்றை உட்கொள்வது நல்லது. இப்படி உண்ணும் போது கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும் மற்றும் இதய ஆரோக்கியமும் மேம்படும். மூன்று. கிரீன் டீ குடிக்கவும். கிரீன் குடிப்பதால் உடல் எடை மட்டும் குறைவதில்லை, உடலில் உள்ள அதிகப்படியான கொலஸ்ட்ராலும் குறையும். அதுவும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் கிரீன் டீயை குடிக்கும் போது உடலில் இருந்து நச்சுக்கள் வெளியேறுவதோடு செரிமான பிரச்சனைகள் நீங்கும் மற்றும் இதய ஆரோக்கியமும் மேம்படும். கூடுதலாக கிரீன் டீயில் கெட்ட கொலஸ்ட்ராலை திறம்பட குறைக்கு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடன்ட்டுகள் உள்ளன.
நான்கு. உடற்பயிற்சியில் ஈடுபடவும். கெட்ட கொலஸ்ட்ரலை குறைக்க காலையில் ஒருவர் அவசியம் வைத்திருக்க வேண்டிய பழக்கங்களுள் ஒன்று உடற்பயிற்சியில் ஈடுபடுவது. அதற்காக கடினமான உடற்பயிற்சிகளில் ஈடுபட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மாறாக வாக்கிங், யோகா போன்ற எளிமையான உடற்பயிற்சிகளில் ஈடுபடுங்கள். இதனால் உடலின் மெட்டபாலிசம் அதிகரிக்கும், இரத்த ஓட்டம் மேம்படும். இதன் விளைவாக இதய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். ஐந்து. யோகாவில் ஈடுபடவும். உடலில் கொலஸ்ட்ரால் அதிகரிக்க மன அழுத்தமும் பதட்டமும் மறைமுகமாக காரணமாக இருக்கின்றன. எனவே கொலஸ்ட்ராலை குறைக்க வேண்டுமானால், முதலில் மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் குறைக்க வேண்டும். அதற்கு காலையில் எழுந்ததும் மனதை ரிலாக்ஸடைய உதவும் யோகாவில் ஈடுபட வேண்டும். இப்படி ஈடுபடும் போது அது கெட்ட மற்றும் எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விடுபட உதவும். ஆறு. நல்ல தூக்கத்தை மேற்கொள்ளவும். கொலஸ்ட்ராலை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள நினைத்தால், அதற்கு முதலில் இரவு நல்ல நிம்மதியான தூக்கத்தை பெற வேண்டும். ஏனெனில் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் தூக்கம் மிகவும் இன்றியமையாதது. நல்ல தூக்கத்தை பெறாமல் இருந்தால், ஹார்மோன்கள், மெட்டபாலிசம், கொலஸ்ட்ரால் போன்றவற்றின் சமநிலை பாதிக்கப்படும். எனவே கொலஸ்ட்ராலை சரியான அளவில் பராமரிக்க நினைத்தால், தினமும் ஏழு முதல் ஒன்பது வரை மணிநேர தூக்கத்தை பெற முயற்சி செய்யுங்கள்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.